கல்ச்சுரல் எக்ஸ்சேஞ்ச் மாதிரி பண்ணிருக்காங்க. அந்த நிகழ்வுக்காக வந்த தமிழ் பிள்ளைகள் இவங்க எல்லாருமே முதல் முறையாக தமிழ்நாட்டை
நீங்க பார்க்க போறீங்க.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானே.
எனக்கு நீங்க எல்லாம் எந்தெந்த ஊர் எந்தெந்த நாடுன்னு தெரியணும். இங்க கொடுங்க முதல்ல இருந்து.
என் பேரு தீபாராணி, இருந்து வந்திருக்கேன்.
எங்க இருந்து?
மியான்மர். It's called Burma.
Burma, பழைய பர்மா.
ஆமா.
வளைய புடுறா,
வளைய விடுப்பா, அந்த சிலைய பார்ப்பா.
புடவையில கட்டு அப்புறம் பேர் கொடுத்தா.
நம்முடைய அந்த பேர் வைக்கிற நிகழ்வப்ப அந்த பாட்டிகள் அந்த பாட்டை பாடுவாங்க.
நான் அப்புறம் பாடி காட்டுறேன் வாங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சி தேன் உலகில் ஏற்றம் புரிய வந்தார்.
அந்த நதியின் கரையை நான் கேட்டேன், அந்த காற்றை நிறுத்தி.
ஓ, குரலி வித்தையா?
ஐயா, இவன் பேர் Mike.
Dance teacher or something like that?
<laughs> No, I'm a cardiovascular surgeon.
முளைப்பாரிலாம் சுமந்து போயிருக்கீங்களா?
சுமந்துருக்கோம். தீ மிதிக்கிறது அதெல்லாம் செய்வாங்க.
தீ மிதிக்கலாம் உண்டா?
நான் ரெண்டு வாட்டி மிதிச்சிருக்கோம்.
ரெண்டு வாட்டி தீ மிதிச்சிருக்கீங்க. ஓகே. ஆக்சுவலா யுனைடெட் ஸ்டேட்ஸ்க்கு கீழ இருக்கு. நமக்கு தெரிஞ்சது வெஸ்ட் இண்டீஸ்.
கரும்பு தோட்டங்களுக்கு தான் சார் முதல்ல அங்க கொண்டு போனாங்க சார்.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
எது கடல் வழியாக?
ஆமா, ஒன்னே கால் வருஷ பயணம் சார்.
இது எப்படி வந்தாங்க, அந்த ரூட் சொல்ல முடியுமா?
இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு சொல்ல முடியுமா?
என்ன மறுபடியும் அட்ரஸ் குடுக்குற?
எங்க இருக்கோ தீவு இருக்கோ அந்த இடத்துக்கு மட்டும் அவங்க போய் தண்ணி எடுத்துக்கிட்டு உணவு எடுத்துக்கிட்டு போவாங்க.
Is it?
Is it?
இந்த இதுல இருக்கிறவங்களுக்கு கால்ராவோ மலேரியா ஏதோ வந்ததுன்னா முடிஞ்சது அப்படியே தூக்கி போட்டுருவாங்க. அதெல்லாம் தான்.
கொயினா தண்ணினா?
கொயின்றது மலேரியாவுக்கு சாப்பிடுற மருந்து.
ஓ,
அதை கொயினா தண்ணியை குடிக்கவும் வச்சாங்க, தள்ளுனாங்க.
சொர்க்கமும் உண்டு புறமலையில தள்ளாங்க. கோட்டத்துல கொண்டு போய் தள்ளிட்டாங்க.
கொண்டு போய் தள்ளிட்டாங்க, மலையில கொண்டு போய் தள்ளிட்டாங்க. கருங்கடலை தாண்டி வந்து கைகட்டி நின்னோமுங்க.
கருங்கடல் வாழ்க்கை பயணமா அந்த பாட்டாவும் வச்சிருக்காங்க.
ஆமா, கல்பமும் உண்டுன்னு கையேந்தி ஊமையானோம். இவ்வளவு தூரம்.
Many Mariamman temples.
Any Mariamman song? Do you know any Mariamman song?
Yes, I know Mariamman song.
கேட்டுக்க இந்த ஜாப்.
கருப்புசாமி.
கருப்பசாமி.
ஆமா,
அதான் தெரியுதே.
புரிஞ்சதா?
மதுரை வீரன் வெள்ளையம்மா பொம்மி எல்லா வீட்டு வாசலையும், எல்லார் வீட்டு வாசலையும் இருக்கும் சார்.
மாரியம்மன் எப்படி
சாமி படைக்கும்போது இலையில வச்சு தான் சாப்பிடுவோம். விடிய காலையிலேயே ஏஞ்சி சாமி கும்பிடணும்.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.